இந்தியாவில் அக்டோபர் மாதத்தில் சளி மற்றும் இருமல் மருந்துகளின் விற்பனை குறைந்துள்ளது. இது சாதாரணமாக குளிர்காலத்தில் விற்பனை அதிகரிக்கும் பழக்கத்தை மாற்றியது. காரணம், சமீபத்தில் liquid வடிவ மருந்துகள் குறித்து ஏற்பட்ட பாதுகாப்பு அச்சங்கள். விற்பனை தரவுகள். இந்திய மருந்து சந்தை ஆய்வு நிறுவனம் PharmaTrac கூற்றின்படி அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் குளிர் மற்றும் இருமல் மருந்து விற்பனை ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் யூனிட்டுகளாக இருந்தது. இது செப்டம்பர் மாதத்தில் இருந்த ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒரு மில்லியனிலிருந்து படிப்படியாக குறைந்தது. மூன்று ஆண்டுகளில் இதுவே முதல் முறையாக அக்டோபர் மாத விற்பனை செப்டம்பர் மாதத்தை விட குறைவாக இருந்தது. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபரில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இதே பிரிவு நான்கு புள்ளி நான்கு சதவீதம் வளர்ச்சியை காட்டியது. பொதுவாக குளிர்காலம் தொடங்கும் இந்த நேரத்தில் இருமல், குளிர் நோய்கள் அதிகரிக்கும். மேலும் வட இந்தியாவில் குறிப்பாக டெல்லி என்சிஆர் பகுதியில் காற்றின் தரம் குறைந்து மாசு அதிகரிக்கிறது. காஃப் சிரப்புகள் மீது மக்கள் எச்சரிக்கையாக உள்ளனர். இது மக்கள் பக்கம் இருந்து ஏற்பட்ட ஒரு மாற்றம். சமீபத்தில் நடந்த டை எத்திலீன் கிளைகால் கலப்பு சம்பவங்களால் பலர் பயப்படுகிறார்கள் என்று PharmaTrac நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் தலைவி Sheetal சபாலி கூறினார்.
Skills in terms of selling. These selling skills may be acquired or it may be inherited, but these skills are extremely important.
சிறுவர்களுக்கான cough சிரப்புகள் மீது அதிக எச்சரிக்கை உள்ளது என்றும் அவர் கூறினார்.
Training to the uh,
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவின் காஃப் சிரப்புகளின் சந்தை மதிப்பு இரண்டாயிரத்து நானூறு கோடியாக இருந்தது. அதிகமாக விற்பனையான பிராண்டுகள் Benadryl Kenvue, Honitus Dabur, Ascoril Glenmark, Zcough Alkem, Cofsils Cipla, Grilinctus Franco Indian Pharma. Cough சிரப்புகளால் ஏற்பட்ட மரணங்கள். சமீபத்தில் டிஇஜி கலந்த சிரப்புகள் காரணமாக மத்திய இந்தியாவில் குறைந்தது இருபத்தி நான்கு குழந்தைகள் உயிரிழந்தனர். இதனால் இந்திய மருந்து கட்டுப்பாட்டுத்துறை டிசிஜிஐ தொழிற்சாலைகளை அதிகமாக ஆய்வு செய்து கடுமையான தர விதிமுறைகளை அறிவித்துள்ளது. சிறிய நிறுவனங்கள் தற்காலிகமாக திரவ உற்பத்தியை நிறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. PharmaTrac நிறுவனம் கூறுவது, இந்த விற்பனை வீழ்ச்சி நிலையானது அல்ல, தற்காலிகமானது மட்டுமே. குளிர் அதிகரிக்கும் போது மீண்டும் இருமல், குளிர் நோய்கள் உயரும் என்பதால் விற்பனை மீண்டும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபர் மாத விற்பனை கடந்த ஆண்டை விட அதிகமாகவே உள்ளது. அதாவது மக்களின் நம்பிக்கையில்தான் மாற்றம் ஏற்பட்டுள்ளது, தேவை குறையவில்லை. அரசு தற்போது இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் மருந்து எழுத வேண்டாம் என்றும் ஐந்து வயதிற்குள் உள்ள குழந்தைகளுக்கு மிக கவனமாக மருத்துவர்கள் பரிசோதிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. சிப்லா நிறுவனத்தின் சிஇஓ உமங் ஹோக்ரா கூறியதாவது, எங்கள் இருமல் சிரப்புகள் அனைத்து பரிசோதனைகளையும் கடந்து தரம் பூர்த்தி செய்கின்றன. டிஇஜி மற்றும் இஜி இருப்பதை நாங்கள் மூன்று வருடங்களாக சரிபார்த்து வருகிறோம். அரசு புதிய அறிவிப்புகளை நாங்கள் பின்பற்றுகிறோம். அலம்பிக் ஃபார்மா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பிரணவ் அமீன் கூறினார், எங்களுக்கு எந்த சிரப்புகளிலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் முழுமையாக விதிமுறைகளை பின்பற்றுகிறோம். பல மருந்து நிறுவனங்கள் தங்களது சிரப்புகளை ஒப்பந்த உற்பத்தியாளர்களிடம் தயாரிக்க வைக்கின்றன. தற்போது அரசு கண்காணிப்பை அதிகரித்துள்ளது. எந்த விதிமுறை மீறலும் உடனடியாக சுட்டிக்காட்டப்படுகிறது.